இரண்டாவது நான் திருப்பி சொல்றேன், பெண் பிள்ளைகள் பயான் பண்ணாலும் சரிதான், நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. என்ன நீங்கள் விமர்சனம் பண்ணாலும் நான் கவலைப்பட மாட்டேன். பெண் பிள்ளைகள் வந்து பயான் பண்ணாலும் சரிதான், க்ளோஸ்அப்பில் வச்சு பயான் பண்ணாதீங்க. வீடியோ க்ளோஸ்அப்பில் போடாதீங்க, தயவுசெய்து போடாதீங்க. நீங்கள் போடாதீர்கள். உங்களுக்கு அர்த்தம் புரியுதா அப்புறம் தெரியல எனக்கு. பெண் பிள்ளைகள் நீங்கள் மார்க்க சொற்பொழி கிழிச்சதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் வீடியோ போடுறதா இருந்தால் நீங்கள் க்ளோஸ்அப்பில் வச்சு போடாதீங்க, போடாதீங்க. என் பக்கத்தில் ஒருத்தன் உட்காந்துக்கிட்டு ஒரு முஸ்லீம் பிள்ளை பயான் பண்ணுறதை எடுத்துக்கிட்டு, மாமி எவ்வளோ அழகாக இருக்கா பாருங்க, மாமி எவ்வளோ அழகாக இருக்கா பாருங்க. நான் அவன்கிட்ட சண்டையாக போட முடியும்? நான் சண்டை போட முடியும்னு நினைக்கிங்களா? ஜூம் பண்ணிட்டு சொன்னான், என்ன சூப்பராக இருக்கா, உங்களுக்கு என்ன வேலை? நீங்கள் பயான் பண்ண ஹாலுக்குள்ளே பண்ணுங்க, பெண்களுக்கு பெண்களே பண்ணுங்க. ஏன் வீடியோ போட்டு ஏன் வெளியே கொண்டு வரீங்க? ஆண் புத்தி வக்கர புத்தி தான், ஆண் ஆணாக தான் இருப்பான். நீ பயான் போட்டதுனால முஸ்லீம்னாலும் சரிதான், தயவு செய்து புரிஞ்சுக்கிடுங்க. பெண் பிள்ளைகள் வீடியோ போடுறதுன்னா தயவு செய்து தவிர்த்துக்கிடுங்க. அவ்வளோ நான் ஒரே வார்த்தை சொல்லுவேன். என்னுடைய அட்வைஸ், தயவு செய்து வீடியோ போடாதீங்க. பெண் பிள்ளைகள் குறிப்பாக நான் சொல்றேன்.